தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்கள்ல ஒரு புகைப்படம் ஒன்று கடந்த 2 நாட்களாக வைரலாக பரவி வருகிறது. அந்த புகைப்படத்தை இப்ப நான் காட்டுறேன். அந்த புகைப்படத்துல ஒரு ஆட்டோ இருக்கு. அந்த ஆட்டோல மேல அந்த இஸ்லாமிய கடவுளின் பெயர் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பெயரை வைத்து பார்க்கும் பொழுது அந்த ஆட்டோவின் சொந்தக்காரர் ஒரு இஸ்லாமியர் என்பது புரிகிறது. அதுல கீழே பாத்தீங்கன்னா சனாதனத்தை வேறறுப்போம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதுல என்னங்க விஷயம்? அவர் ஆட்டோல அவர் என்னமோ எழுதிட்டு போறாரே, நமக்கு என்ன வந்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த மாதிரியான விவகாரங்கள் தான், இந்த மாதிரி ஒரு சிலர் உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய செயல்கள் தான் அது பிற்காலத்துல பெரிய மத கலவரமாக வெடிக்கும். இங்க முஸ்லிம்கள் எல்லாரும் இப்படித்தான் அப்படிங்கறது இங்க நாம பேச வரல. ஏன்னா நிறைய முஸ்லிம்கள் பாஜகவிலே இருக்காங்க. பாஜக கட்சிக்குள்ளேயே நிறைய முஸ்லிம்கள் பாஜக கட்சிக்குள்ள சிறுபான்மை அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு, அதுல இருக்காங்க. பாஜக கட்சியில இருந்து கொண்டு இந்தியாவிற்கு ஆதரவாக, நம்ம நாட்டுக்கு ஆதரவா இருக்கணும், பாகிஸ்தானுக்கும் அல்லது நம்முடைய எதிரி நாடுகளுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடாது என்று நல்ல எண்ணத்துல பாஜக கட்சிக்குள்ள நிறைய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு மத்தியில அப்புறம் இங்க தமிழ்நாட்டுல மக்களோடு மக்களாக நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, நல்ல பெயர் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள், இவங்களெல்லாம் ஒப்பிடும் பொழுது ஒரு சிலர் இந்த மாதிரி செய்யறாங்க. இவங்களாலதான் பல்வேறு பிரச்சனைகள் என்பது எல்லா இடங்களிலும் வருகிறது. வட இந்தியாவிலையும் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் மிகப்பெரிய கலவரத்தை தூண்டுவதற்கு காரணமாக இருக்கின்றன. எங்கேயோ யாரோ ஒருத்தர் சின்னதா செய்யக்கூடிய ஒரு தவறு அது பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு சில வருடங்கள்ல பெரிய விஸ்வரூபம் எடுத்து பெரிய பிரச்சனையா மாறும். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது போல இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் அந்த உணர்ச்சியை தூண்டிவிடும். இப்ப அந்த மாதிரி தான் இந்த ஆட்டோவில் எழுதியிருக்கக்கூடிய அந்த வசனம் இருக்கிறது. அந்த நபர், அந்த ஆட்டோவோட ஓனர் அப்படி எழுதியிருக்கிறாரு. அதற்கு சமூக வலைதளத்துல இன்னொரு இஸ்லாமியர், இவரை மாதிரியே அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு இஸ்லாமியர், அவர் என்ன பதிவு பண்றாரு அப்படின்னா, நானும் என்னோட வண்டியில இப்படித்தான் எழுதுவேன், முடிஞ்சா தடுங்கடா சங்கிகளா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல அவர் போட்டிருந்தாரு. இப்போ நாம இதுல என்ன பேச போறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மதம் பிடிக்கல அப்படின்னா அந்த மதத்தை பற்றி நீங்கள் பேசாமல் இருப்பது நல்லது. நீங்க ஒரு மதத்தை ஃபாலோ பண்றீங்க. இப்ப இஸ்லாம் அப்படிங்கிறது ஒரு மதம், அந்த மதத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்க. அந்த மதத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் அதை இங்க இந்துக்கள் யாரும் கொச்சைப்படுத்துறது கிடையாது. அப்போ உங்களுடைய மதத்தின் மீது உங்களுக்கு பற்று இருக்கும் பொழுது, உங்களுக்கு என்று ஒரு கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் இருக்கும் பொழுது, நீங்க ஏன் இந்து மதத்தை, நாங்க இந்து மதத்தை அழிப்போம், சனாதனத்தை வேற இருப்போம், அந்த மாதிரி எல்லாம் எழுதணும்? இப்போ நீங்க இப்ப முஸ்லீமா இருந்துகிட்டு இந்த மாதிரி எழுதுறீங்க. இதுவே ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தர் இந்த மாதிரி எழுதியிருந்தாருன்னா அவர் வந்து பாஜக கைகூலி, சங்கி, RSSன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம அவர் மேல போலீஸ் கேஸ் போட்டு அவரை வந்து ஜெயில தள்ளி அவரை வந்து என்ன சொல்றது அட்டாக் பண்ணிருப்பீங்க, மிகப்பெரிய அளவுல பிரச்சனை பண்ணிருப்பீங்க. இதை வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊடகங்கள் மிகப்பெரிய அளவுல செய்தியாக மாற்றும். இங்க பாருங்க, பிஜேபி மத கலவரத்தை தூண்டுது, RSS மத கலவரத்தை தூண்டுது, இந்துத்துவ வெறியர்கள் மத கலவரத்தை தூண்டுகிறார்கள், இப்படி எல்லாம் பேசுவாங்க. ஆனா இங்க வந்து ஒரு இஸ்லாமியர் ஒருவர் சனாதனத்தை வேறறுப்போம் என்று அவருடைய வாகனத்துல எழுதியிருக்கிறாரு. அதற்கு ஊடகங்கள் ரியாக்ஷன் கொடுக்கவே இல்லை. சமூக வலைதளங்கள்ல இந்த போட்டோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுல வந்து ஊடகங்கள் அந்த போட்டோவை எடுத்து போட்டு இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாதுங்க, இது தவறுன்னு ஊடகங்களும் சொல்லல. அதே போல இங்க வந்து தமிழ்நாட்டுல நாங்க வந்து மதசார்பின்மை, சமூக நீதி, பகுத்தறிவு, எல்லாருக்கும் சமமா வந்து நாங்க இருக்கோம் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய திமுகவோ அல்லது திராவிட இயக்கங்களோ ஒருவர் கூட அந்த நபருக்கு கண்டனத்தை தெரிவிக்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு மத நம்பிக்கை இருக்கு, ஒவ்வொருவருக்கும் கலாச்சாரம் பண்பாடு என்பது மாறுபடும். இப்ப ஒரு மதத்துல நீங்க இருந்துகிட்டு இன்னொரு மதத்தை நீங்க விமர்சனம் செய்யும் பொழுது அங்கதான் வந்து கலவரம் என்பது, பிரச்சனை என்பது வருகிறது. கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கும்பல் வந்து இப்ப எல்லா கடவுளையும் திட்டுறாங்க அப்படின்னா சரி விட்டுட்டு போவோம், அவனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, அவன் வந்து இந்துவையும் திட்டுறான், முஸ்லிமையும் திட்டுறான், கிறிஸ்டினையும் திட்டுறான், எல்லாரையும் திட்டுறான் அப்படின்னு நினைச்சிட்டு போலாம். ஆனா கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துக்களை மட்டும் டார்கெட் பண்ணி அவங்கள மட்டும் அசிங்கப்படுத்துறது, அவங்களுக்கு எதிராக மட்டும் பேசுவது, இந்து மத வழிபாடுகள், இந்து மத கலாச்சாரத்தை மட்டுமே வந்து கேலி செய்வது, அதை மட்டுமே தாக்கி பேசுவது, இந்து மதத்தை மட்டுமே அழிப்பதற்கான வேலைகளை செய்வது, இதற்கு பெயர் வந்து நாத்திகம் கிடையாது. நாத்திக போர்வையில் இருக்கக்கூடிய இந்து மதத்தை, அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு எதிரானவங்கன்னு வச்சுக்கலாம், இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு அவங்க ஒரு மதத்துல இருப்பாங்க, அவங்க ஒரு கலாச்சாரம் பண்பாடு, அவங்களுக்குன்னு ஒரு மொழி, அவங்களுக்குன்னு தனி வாழ்க்கை முறை எல்லாமே இருக்கும். அதை வந்து மறைச்சிக்கிட்டு நாத்திகம் என்ற போர்வையில் இந்து மதத்தை அழிப்பதற்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த திராவிட இயக்கங்கள். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த திராவிட இயக்கங்களை பற்றி புரிந்திருக்கும். இப்போ இந்த நபர் வந்து ஆட்டோவில் எழுதிட்டாரு, இதற்கு வந்து கண்டனங்கள் ஒரு பக்கம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க, இன்னமும் வந்து ஊடகங்கள்ல இதை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா மீடியாக்கள்ல ஒருத்தர் கூட இந்த போஸ்டை எடுத்து போட்டு, அந்த போட்டோவை எடுத்து போட்டு இந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது, இது தவறு என்று சொல்லவில்லை. இதனால இந்துக்களுக்கு நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுவே வந்து ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தர் நாங்க வந்து இஸ்லாமிய மதத்தை வேறொருப்போம் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை பற்றி தவறாக பேசியிருந்தால் நம்ம இந்துக்கள், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களே வந்து நம்மளை திட்டுவாங்க. பாரு, நீ ஏன் வந்து முஸ்லிம்களை சீன்ற, அவங்களுக்குன்னு தனி ரைட்ஸ் இருக்கு, அவங்களுக்குன்னு உரிமை இருக்கு, அவங்க மதத்தை ஏன் நீ தூண்டுற அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து திட்டுவாங்க. ஸோ இதுதான் இந்துக்கள். ஸோ இந்த அளவிற்கு நல்லவர்களாக இந்துக்கள் இருக்கிறார்கள். அதுதான் அவங்களுக்கு பிற்காலத்துல பிரச்சனையும் கொடுக்க போகுது, அது இவங்களுக்கு தெரியல. சோ இவர்கள் எந்த அளவிற்கு இந்துக்கள் எந்த அளவுக்கு நல்லவங்களாகவும் அப்பாவிகளாகவும் இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு மற்றவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இவங்களை அழிக்கலாம், இவங்களை எப்படி அழிக்கிறது, இவங்களை எப்படி ஏத்தி பிழைக்கிறது, இப்படித்தான் வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் பிற மதத்தை இழிவுபடுத்த வேண்டாம். இப்ப அவங்க செய்யறாங்கன்னா அதுக்கு நாம பதிலுக்கு எதுவும் செய்ய வேணாம். ஆனா நம்முடைய மதத்தை யாராவது தவறாக பேசினால் அதற்கான பதிலடியை நீங்க கொடுங்க. அதை வந்து நீங்க வன்முறையெல்லாம் போகவே கூடாது. சட்ட ரீதியாக நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதன் அடிப்படையில் இது தவறு என்று சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு செய்தோ அல்லது நேர்மையான முறையில் சட்ட ரீதியில் அதனை எதிர்கொள்ள வேண்டும். இந்த விழிப்புணர்வு வரணும், சரிங்களா? அடிக்கு அடி உதைக்கு உதை இந்த மாதிரி போகாம இப்ப நம்ம மதத்தை வந்து இவங்க அசிங்கப்படுத்துறாங்களா, கேலி பண்றாங்களா தெரியுதா? சரி, தேர்தலில் நாம் யார் என்று காட்டுவோம். எலெக்ஷன் வருது, அப்ப நம்முடைய மதத்திற்கு ஆதரவாக, அதாவது இந்தியாவினுடைய கலாச்சாரம் பண்பாடு என்பது இந்து மதம் சார்ந்தது, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. இதை வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் சொல்கிறார்கள், பாகிஸ்தானே வந்து ஏத்துக்குது. பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க இந்தியாவை இந்தியான்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து இந்தியாவை ஹிந்துஸ்தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அரபு உலகங்களும் இந்தியாவை ஹிந்துஸ்தான் என்றுதான் சொல்கிறது. அதனால இந்தியா என்பது இந்து மதத்தின் ஆணிவேர் தான். இங்க அனைத்துமே வந்து இந்து மதத்தின் அடிப்படையாக கொண்டுதான் இருக்கிறது. நிலமும் சரி, அனைத்து வளங்களும் சரி, கலாச்சாரம், பண்பாடு, கோவில்கள் எல்லாமே, ஊர் பெயர்கள் முதற்கொண்டு எல்லாமே இந்து மதத்தின் அடிப்படையில் தான் இங்கே இருக்கின்றன. அதனால நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்து மதத்தை பாதுகாப்பதன் மூலமாக நம்முடைய நாட்டையும் நாம் பாதுகாக்கலாம். சோ நம்முடைய இந்து மதம், நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு இதை நாம பாதுகாக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய நாடும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த கலாச்சாரத்தையும் வாழ்வியலையும் அழித்து விட்டால் இந்த நாடும் அழிந்து போகும் என்பது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு தெரியல. வடக்கு இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க இஸ்லாமியர்களால், அதாவது இந்த அந்நிய படையெடுப்புகள் இருக்கு இல்லையா, முகலாய படையெடுப்புகள், அந்த முகலாய படையெடுப்புகளால் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் யாரு அப்படின்னா வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்துக்கள். இப்படி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்த முகலாய படையெடுப்புகளால் அதிகமாக பாதிக்கப்பட்டதனால அவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு என்பது இருக்கிறது. ஆனா இங்க தென்னிந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா முகலாயர்களால பாதிப்பு என்பது ரொம்ப அதிகம் கிடையாது, இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. முகலாய படையெடுப்புகளால் பாதிப்புகள், உயிரிழப்புகள் எல்லாமே நடந்திருக்கு. மைசூர்ல, இங்க மதுரையில எல்லா இடங்களிலும் நடந்திருக்கு. ஆனால் வட இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது தென்னிந்தியாவுல குறைவாக இருக்கிறது. அதனாலதான் இங்க தென்னிந்தியாவுல இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து அவங்க வந்து விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க. இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது கிடையாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இஸ்லாமியர்களுக்கு என்று தனி கலாச்சாரம் பண்பாடு இருக்கு, அவங்க வாழ்வியல் அவங்க வாழட்டும். சோ நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த அக்கறையும் அந்த விழிப்புணர்வும் இருக்கணும். அது வந்து தென்னிந்தியாவுல குறைவாக இருக்கிறது.
இந்த அக்கறையும் விழிப்புணர்வும் எப்பொழுது தென்னிந்திய மக்களுக்கு வருதோ அப்பதான் வந்து நம்ம தென்னிந்தியாவிலையும் வந்து நம்முடைய கலாச்சாரம் அழிக்கப்படாமல் நம்மளால பாதுகாக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமா வந்து அழிஞ்சுக்கிட்டே வருது, நல்லா தெரியுது. இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்னு ஒண்ணு உள்ள வருது, உள்ள வந்து அது வந்து இந்தியா முழுவதும் ஒரு வைரஸ் கிருமி மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு. இதனால வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் தயவு செய்து கொஞ்சமாவது விழிப்படையுங்க. நீங்க வந்து நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க ஓட்டு போடுற இடத்துல உங்களை தீர்மானிக்கணும். அதாவது உங்களுடைய முடிவு வந்து எங்க இருக்கணும் அப்படின்னா வாக்கு செலுத்தும் இடத்தில் இருக்க வேண்டும். யாருக்கு வாக்கு செலுத்துறோம் அப்படிங்கிறதுல இருக்கணும். நம்முடைய மதத்தையும் கலாச்சாரத்தையும் நம்ம தமிழர்களையும் தமிழ் முன்னோர்களையும் யாரெல்லாம் அசிங்கப்படுத்துறானோ அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற அந்த சுய அறிவு நமக்கு வேணும். இதனால இந்த திராவிட கட்சிகளை, இந்த திராவிட கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில இருந்து நாம அழிச்சிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் கலாச்சாரமும் பண்பாடும் பாதுகாக்கப்படும், தமிழர்களின் வாழ்வியல் முறையும் பாதுகாக்கப்படும். அதே போல இப்போ ஆட்டோல ஒரு நபர் எழுதியிருக்காரு பாத்தீங்களா, சனாதனத்தை வேற இருப்போம். இந்த மாதிரியான ஆட்கள் இந்த மாதிரி எல்லாம் தைரியமா பேசுறாங்கன்னா அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்களின் ஆதரவு தான். சோ இந்த திராவிட இயக்கங்களும் அவர்களை தூண்டி விடுவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றன. அங்க முஸ்லிம்களோட கல்யாணத்துக்கு போயிட்டு இந்து மதத்தோட கல்யாணத்தை பத்தி தப்பா பேசுறது, நானும் முஸ்லீம் தாங்கிறது, நானும் கிறிஸ்டின் தாங்கிறது, இந்த மாதிரியான ஓட்டுக்காக வாக்குக்காக இந்த மாதிரி சிறுபான்மை மக்களை தூண்டி விடுகின்றன தமிழ்நாட்டில் உள்ள திராவிட இயக்கங்கள். இப்ப இந்த ஆட்டோல எழுதியிருக்கிற நபர் அவர் இந்த மாதிரி செய்யறதுக்கு காரணம் இந்த திராவிட இயக்கங்களின் தூண்டுகோலாக இருக்கிறது. சோ இதையெல்லாம் நம்ம இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.